விஜயாவோட திமிர் சீக்கிரமே அடங்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் எபிசோட் பார்த்துருப்பீங்க. அதில் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க தங்குறதுக்கு ஒரு ரூம் வேணும். அதனால நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா சண்டை போடுறாரு, ஆர்கியூமெண்ட் பண்றாரு. மீனாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளுக்கு ரூம் வேணும், என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியாது, மீனா சேஃபா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஐடியா சொல்றாரு. ரவி அண்ட் சுருதி அவங்க ஒரு ரூம்ல இருந்துட்டு போட்டோம், சரி அது ஒரு பக்கம் போட்டோம். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனா, ரோஹிணி அண்ட் விஜயா இவங்க மூணு பேரும் ஒன்னா படுத்து தூங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி முத்து, அண்ணாமலை, மனோஜ் இவங்க எல்லாரும் ஒரு ரூம்ல படுத்து தூங்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது சரின்னு படுது. ஏன் அப்படின்னா பெண்கள் எல்லாம் தனியா படுத்திருக்காங்க, ஆண்கள் எல்லாம் தனியா படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஓகே சொல்லிடுறாங்க. இங்க தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ விஜயா பாத்தீங்கன்னா கொரட்டை சத்தை விடுறாங்க. அந்த கொரட்டை சத்துல நம்ம ரோகிணியால தூங்கவே முடியல. விடிய விடிய பாத்தீங்கன்னா முழிச்சுதான் இருக்கிறாங்க. அவங்க வந்து சுத்தமாவே ஒரு பொட்டு கூட தூங்கல. விஜயா வந்து கொரட்டை விடுறாங்க, ஆ ஊ அப்படின்னு சொல்லி கொரட்டை விடுறாங்க. அந்த சவுண்டு வெளியே வராம போர்வை எடுத்து பொத்துறது என்ன, இப்படி ஒவ்வொரு விஷயமா நம்ம ரோஹிணி பண்றாங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் பண்ணியும் பயன் இல்லை. அவங்களோட கொரட்டை சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. இதனால அவங்க தூக்கம் முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்குது. அது போக எப்படியாவது மீனாவை அடக்கி வைக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யோகியதை என்ன அப்படின்றது அவங்க புரிஞ்சு தெரிஞ்சுதான் செய்யறாங்களா, இல்லை அப்படின்னா நம்மளை யாரு கேட்க போறா, நம்மளை யாருமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சு செய்யறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்றதுல அவங்க ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. சரி அப்படியே கட் பண்ணா மறுநாள் விடியுது. உடம்பு சரியில்லாத பொண்ணு அப்படின்னு சொல்லி கூட விஜயா பார்க்க மாட்டேங்கிறாங்க. இதை சமைச்சிரு, அதை சமைச்சிரு, ரோஹிணிக்கு இது வேணும், மனோஜுக்கு இதுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர்லாம் போடுறாங்க. இதை பார்த்த முத்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாரு. இங்க பாருங்க, இனிமே மீனா யாருக்காகவும் சமைக்க மாட்டா, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்கவுங்க சமைச்சுக்கோங்க, எதற்கு எல்லாத்துக்கும் இவளே வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் வைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? இப்பதான் முக்கியமான ஒரு டாபிக் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். எதற்காக மீனா எல்லாருக்கும் சமைச்சு போடணும், இவங்களுக்கு என்ன வேலைக்காரியா மீனா, அவங்க சொந்தமா வேலை பார்க்கறாங்க, இவங்க எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் அவங்களும் ஒரு பிசினஸ் பண்றாங்க, சோ அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதற்காக இவங்களுக்காக மட்டும் நம்ம மீனா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முத்து ஒரு நியாயமான கேள்வி கேட்கிறாரு. இதற்கு விஜயா கிட்ட பதில் கிடையாது. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அண்ணாமலைக்கு அதாவது அப்பாவுக்கு என்ன வேணுமோ அது வேணா மீனா செய்வா, மத்த யாருக்குமே மீனா எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாவே சொல்லிட்டாரு. ஆனா இருந்தாலும் மீனா ஒரு இளிச்சவாய் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இல்லைங்க எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க, நான் எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வாண்டடா போய் தலையை கொடுப்பாங்க. நாளைக்கு அசிங்கப்படும் போது அதையும் பெருமையாவே ஏத்துக்கிடுவாங்க. இவங்க தானே என்ன காரி துப்புனாங்க, துப்புனா நான் தொடச்சிக்கிறேன் அப்படின்னு தான் அந்த மீனா இருக்கிறாங்க. இவங்க என்னைக்கு போல்டா மாறி என்னைக்கு எதிர்த்து பேசி, இவங்க வந்து அனாவசியமா எதிர்த்து பேச வேணாம், உண்மையான அவங்களோட குரல் என்ன அப்படின்னு சொல்லி அதையாவது அவங்க கேட்கலாம், பேசலாம். ஆனா அதை கூட அவங்க செய்ய மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கிறாங்க. பார்க்கலாம் இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. முத்து மட்டும்தான் மீனாவுக்காக பேசுறாரே தவிர மீனா மீனாவுக்காகவே பேச மாட்டேங்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் ஆனா மத்த எல்லாரும் சுயநலத்தோட தான் இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்னைக்காவது ஒரு நாள் இவங்களுக்கு புரிய வரும், அப்ப வருத்தப்படுவாங்க. பார்க்கலாம், அந்த காலம் ரொம்ப தூரம் இல்லை. Thank you for வாட்சிங்.